இங்கே போனோம், ஸ்ட்ரைட்டாக ஒரு மல்லிகை கடைக்கு போங்க. ஒரு கிலோ கோதுமை வாங்குங்க. அரைச்ச கோதுமை, ஆசீர்வாத ஆட்டா கிடையாது, தெளிவாக சொல்லிடுற மக்களுக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா கோதுமை, முழு கோதுமையை வாங்குங்க. அதை வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. என்ன பண்ணணும், முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லை வழியில் போகிறீங்க, எங்கே வேணாலும் போங்க, சித்தர் வழிபாடு பண்ணுங்க. நான் சொன்னது அனைத்தும் பண்ணுங்க. அது கூட சேர்த்து இந்த இந்த பௌர்ணமிக்கு இதுவும் பண்ணுங்க. ஒரு கிலோ கோதுமை வாங்கிக்கோங்க, கடையில் வாங்குங்க. அந்த கடையை விட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே எங்கே யாசகம் வாங்குறீங்களோ, நீங்கள் பார்க்குறீங்களோ, கோவில்லையோ தர்காலையோ சர்ச்சு வாசல்லையோ எங்கே வேணாலும் பாருங்கள். அங்கே இருக்கிறவங்களுக்கு நார்மலாக அத்தைக்கோ சித்திக்கோ பெரியம்மாக்கோ கொடுக்குறது வந்து பேர் யாசகம் கிடையாது, அது வந்து உதவி. நான் சொல்கிறது ஏசகம், சாப்பாடு கூட வழி இல்லாத இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்க கை ஏந்துறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த ஒரு கிலோ கோதுமை எடுத்துகிட்டு போயிட்டு என்னோடய கடன் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது முழுசாக இதோட கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கணும், அது முடிஞ்சிடணும், அது சுமையை குறைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த ஒரு கிலோ கோதுமையை அவங்ககிட்ட கொடுத்துருங்க.